إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை ஆலிம் ஒருவர் தஸ்பீஹ் செய்யும் போது அதனை எண்ணுகின்ற முறைமையை வீடியோ மூலமாக அதில் இன்ன முறைமை தவறானது, இது சரியானது என கூறி ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். வலது கையை சுட்டிக்காட்டி அதன் விரல்களில் உள்ள பொருத்துக்களை தொட்டு தஸ்பீகை எண்ணுவது இது தவறானது என கூறிவிட்டு நபி அவர்கள் யஅகிது தஸ்பீஹ், நபி அவர்கள் தஸ்பீகை எண்ணுவார்கள் என்ற கருத்திலே வந்திருக்கின்ற யஅகித் என்ற அந்த வார்த்தை முடிச்சு போடுவது என்று வேறொரு கருத்து இருப்பதன் அடிப்படையில் இந்த விரல்களை கொண்டு அதனை உள்ளே மடிக்க வேண்டும், அதுதான் சரியானது என இவர் கூறுகின்றார். ஃபத்வாவின் ஆரம்பத்திலே இப்படி கூறியவர் மிகச் சுருக்கமான அந்த ஃபத்வாவின் இறுதியிலே இந்த விரல்களை உள்ளே மடித்தார்களா அல்லது மடித்து வைத்துக் கொண்டு பிறகு ஒவ்வொன்றாக வெளியிலே விரித்தார்களா என்ற விடயத்தில் உலமாக்களிடையே கருத்து முரண்பாடு இருப்பதாகவும் அதில் எது சரியானது என்று தனக்கு தெளிவில்லை என்றும் இவர் கூறுகின்றார். முதலிலே இதுதான் சரி என்று எதனை கூறினாரோ அது சரியானதா இல்லையா என்பதில் தனக்கு தெளிவில்லை என்று அந்த ஃபத்வாவின் இறுதியிலே கூறுகின்றார். எப்படியோ நபி அவர்கள் வலதை கொண்டு தஸ்பீஹ் செய்வதை எண்ணினார்கள் என்பதே ஹதீஸாகும். அது வலது விரல்களை கொண்டு அதன் பொருத்துக்களை கொண்டு எண்ணினாலும் சரி, அந்த விரல்களை உள்ளே மடித்து ஒவ்வொன்றாக எண்ணினாலும் சரி, மடித்து வைத்துவிட்டு அதன் பிறகு ஒவ்வொன்றாக வெளியிலே விரித்து தஸ்பீஹ் செய்து எண்ணினாலும் சரி, தஸ்பீஹ் செய்வதும் வலதை கொண்டு அதனை எண்ணுவதும் சுன்னா, இதனைத்தான் மனதில் வைக்க வேண்டும் என்று இவர் தனது ஃபத்வாவின் இறுதியிலே கூறியிருக்கின்றார். இதுதான் சரியானதாகும். ஆரம்பத்திலே விரலின் பொருத்துக்களை கொண்டு தஸ்பீஹ் செய்வது தவறு என்று கூறி விடுகின்றார். அதே போன்று யஅகிது என்றால் விரித்த விரல்களை உள்ளே மடக்குவதுதான் அதன் கருத்து என்று மற்றொரு தவறையும் இழைத்திருக்கின்றார். எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என்ற கேள்விக்குரிய பதில்: இவரது ஃபத்துவாவின் இறுதியிலே சரியான விடயத்தை கூறியிருக்கின்றார். அது என்ன என்றால், நபி அவர்கள் தஸ்பீஹ் செய்வதை வலதை கொண்டு எண்ணினார்கள் என்பதே மிகச் சரியான அந்த ஹதீஸின் கருத்தாகும். இந்த இடத்திலே விரல்களை உள்ளே மடித்தார்கள் என்பது கருத்து கிடையாது. எனவே தஸ்பீஹ் செய்யும் போது வலது கையை கொண்டு நாம் எண்ண வேண்டும். அது விரல்களில் உள்ள பொருத்துக்களை கொண்டு எண்ணினாலும் சரி, விரல்களை உள்ளே மடிப்பதன் மூலம் எண்ணினாலும் சரி, விரல்களை வெளியிலே விரிப்பதன் மூலம் எண்ணினாலும் சரி, வலதை கொண்டு தஸ்பீஹ் செய்வதை எண்ணுவது ஒரு சுன்னாவாகும். இது பற்றிய ஹதீஸ்கள் பலவீனம் இருந்தாலும் பல அறிவிப்புகள் இருப்பதால் ஏற்கப்படுகின்ற ஹதீஸின் இறுதி தரம் ஹசன் லிகைரிஹி எனும் தரத்தில் இருக்கின்றது. இந்த ஹதீஸை உறுதிப்படுத்துவதற்கு சஹீஹ் புகாரிலே 168வது இலக்கத்திலே பதிவாகியுள்ள ஹதீஸ். எல்லா விடயங்களிலும் நபி அவர்கள் வலதை விரும்புவார்கள் என்ற ஹதீஸை கொண்டு தஸ்பீஹ் செய்வதையும் வலதை கொண்டு எண்ணுவதை அறிஞர்கள் அந்த விடயத்தை உறுதிப்படுத்துகின்றார்கள். அது சரியானதும் கூட. எனவே தஸ்பீஹ் செய்வதை நாம் எண்ணும் போது வலது கையால் எண்ணுவதென்பது இதுதான் சுன்னாவே தவிர விரல்களை உள்ளே மடிக்கின்றோமா, வெளியே விரிக்கின்றோமா, அல்லது விரல்களின் பொருத்தை கொண்டு எண்ணுகின்றோமா என்பதெல்லாம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என நபி அவர்கள் கூறவும் இல்லை. அது முக்கியமானதும் அல்ல. தஸ்பீஹ் செய்வதும் அதனை எண்ணிக்கொள்வதும் முக்கியமானது. ஏனென்றால் சுன்னாவிலே அது காட்டித்தரப்பட்டுள்ளது என்பதே உண்மையாகும்.